வணக்கம், பிரைஸ் லார்ட். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஒரு முக்கியமான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பியுடைய மனைவியின் ஃப்ரெண்டு அவங்களுடைய குழந்தை பார்த்தீங்கன்னா, அதாவது பிறக்கக்கூடிய அந்த 10 மாதத்திற்கு முன்பாகவே குறை பிரசவம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பிறந்ததுனால நுரையீரல் பாதிக்கப்பட்டு அது வளர்ச்சி இல்லாமல், மூளை வளர்ச்சி இல்லாமல் பாதிக்கப்பட்டு அந்த குழந்தை ரொம்ப உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் அதற்கு மருத்துவ செலவு பார்த்திங்கன்னா, அது சரி செய்வதற்காக மருத்துவ செலவு எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபா பக்கம் சொல்கிறாங்க. அதற்கு உண்டான உதவிகளை சில பேர் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் 8 லட்ச ரூபா அப்படிங்கும் பொழுது இன்னும் நிறைய பணங்கள் தேவைப்படுது. இப்போ ஒரு 20,000 அவ்வளோதான் சேர்ந்துருக்கு. அதனால் அந்த காரியத்துக்கு அந்த பிள்ளை, அந்த குழந்தையின் உயிர் பாதுகாக்கப்படுவதற்காக எல்லோரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் பண உதவி செய்ய முன் வருபவர்கள் உங்களுக்கு QR கோடு அனுப்புகிறேன், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அனுப்புகிறேன். அப்புறம் எவ்வளவு பணம் இது வரைக்கும் சேர்ந்துருக்குது, நீங்கள் எவ்வளவு அனுப்புகிறீங்கன்னு தெரியாது. நீங்கள் எவ்வளவு அனுப்புனாலும் எவ்வளவு பணம் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதுக்கு உண்டான லிங்க் அனுப்புகிறேன். அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு பணம் அனுப்பியிருக்கிறீங்க, அதாவது பொதுவாக இது வரைக்கும் எவ்வளோ பணம் சேர்ந்துருக்குது அப்படின்னு தெரியும். இன்னும் ஒரு 4-5 நாளில், 4 நாள் நினைக்கிறேன், அதுக்குள்ளாக 8 லட்ச ரூபா தேவைப்படுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இதை மற்றவர்களுக்கு share பண்ணுங்கள். பண உதவி யாராவது செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவர்களிடத்தில் இதை share பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்ற நம்ம முடிஞ்ச வரை நம்முடைய காரியத்தில் உண்மையாக நம்ம செய்யலாம். மதத்தை தாண்டி மனிதர்களை நேசிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், மதத்தை தாண்டி மனிதர்களை நேசிக்கலாம். அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்ற என்னெல்லாம் நம்மளால் முடியுமோ அதை செய்வோம். முடிந்தவரை மற்றவர்களுக்கு share பண்ணுங்கள். முடிந்தவரை அந்த உயிரை காப்பாற்ற நம்மளோட முடிந்த உதவிகளை நம்ம செய்யலாம். Thank you.